ஹண்ட்ரடுக்கே ஹண்ட்ரட் எடுக்கலாம். இதில்
முப்பத்தஞ்சு.
எயிட்டி அபோவ் தெரியல, வாயிலே வாட சொல்லலாம்.
இல்லை, அதெல்லாம் வந்து நடக்கும்.
கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
ஒன் மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆனால் கொஞ்சம் டஃப்பாக தானே இருந்தது பேப்பர். ஒன் மார்க் அதெல்லாம் டஃப்பாக தான் இருந்தது.
எதுவுமே மிஸ் சொன்னது வரல, நான் அதுதானே கொஞ்சம் வெறுப்பாக இருந்துச்சு.
முப்பது பேஜை தாண்ட முடியல, ரெண்டு அடிஷ்னல்லாம் வாங்கி எழுதுறான் ஒருத்தன்.
கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. சென்டம் எடுக்கிற அளவுக்கு எல்லாம் கரெக்டாக தான் இருந்தது.
சென்டம் எடுக்கலாம்.
இன்றைக்கெல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தோம். நல்லா நைட் ஸ்டடியெல்லாம் நைட்டு ஃபுல்லாக தான் படித்தோம். எல்லா பசங்களும் நாங்கள் நைட்டு ஃபுல்லாக நல்லா தான் படித்தோம். ஆனால் என்ன, நாங்கள் படிச்சது எதுவுமே வரல. இம்பார்ட்டன்ட் எல்லாம் சொன்னாங்க, ஆனால் எதுவும் வரல. ஒன் வேர்ட்ஸ் எதிர்பார்த்தோம். ஒன் வேர்ட்ஸ் தான் சரியான டஃப் எங்களுக்கு. நெடினா பார்த்தோம், நெடினா யார் இம்பார்ட்டன்ட் சொன்னது எதுவும் வரல. ஆனால் ரொம்ப கஷ்டமாச்சு. ஒரு திருக்குறள் ஒன்று இருந்துச்சு, அது கொஸ்டின் பேப்பர்லேயே இருந்துச்சு, அது யாரும் பார்க்கவே இல்லை. கடைசி நேரத்தில் எல்லாம் பார்த்து நாங்கள் எழுதிட்டோம். அதெல்லாம்
எனக்கு வந்து தமிழ் எக்ஸாம் எழுதணும். பேப்பர் வந்து எப்படி இருந்ததுன்னா ஈஸியாகவும் இல்லை, கஷ்டமாகவும் இல்லை, மீடியமாக இருந்தது. ஈஸியாக இருந்ததுன்னா டூ மார்க் த்ரீ மார்க் மட்டும்தான் ஈஸியாக இருந்தது. மற்ற ஃபைவ் மார்க் எல்லாமே கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு நாலுலேருந்து எதிர்பார்த்தோம், அதுலேருந்து கொஸ்டினே வரல. லாஸ்ட்லேருந்து தான் கொஞ்சம் டஃப்பாக கேட்டிருந்தாங்க.
எக்ஸாம் ஹாலில் பார்த்தோன்னா ஒன் வேர்ட்ஸ் தான் ஃபீல் பார்த்தோம். பார்த்தோன்னே ஒரு பேஜாராயிடுச்சு நமக்கு. பா பா அதுக்கப்புறம் பார்க்க பார்க்க தான் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இதை குருவினா சிறுவினா ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அது பச்சைதெல்லாம் எல்லாம் எழுதிட்டோம். ஒரு எயிட்டி எயிட்டி அபோவ் எடுத்துடலாம்.
மிஸ்ஸு கொடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினே வரல. மிஸ்ஸு கொடுத்தது டூ மார்க் த்ரீ மார்க் தான் வந்தது, ஃபைவ் மார்க்லாம் வரவே இல்லை. அதனால் ஃபைவ் சிக்ஸ் மார்க்கில் எங்களுக்கு மார்க் போனால் போவோம். லாஸ்ட் இயர் கொஸ்டின் பேப்பரோட இந்த பேப்பர் ஈஸி. ஆனால் இப்போ ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, கஷ்டம்னு சொல்ல முடியாது, மீடியம் லெவல். அதிகமாக படிச்சிருந்தது ஃபர்ஸ்ட் நாலு ஏழு தான் அதிகமாக படிச்சோம். பார்த்தா அதுலேருந்து கேட்கவே இல்லை, டஃப்பாக கேட்டாங்க. லாஸ்ட்டு ஏழாவதுலேருந்து ஆறாவதுலேருந்து தான் கேட்டிருந்தாங்க. கொஸ்டின் பேப்பர் பார்த்தோன்னே பாஸ் தான் ஃபீல் பண்ண முடிஞ்சது தவிர மார்க் வரும் தோண இது பண்ண.
அணி பற்றிலாம் எனக்கு வந்து படிக்க சொன்னாங்க, அதெல்லாம் அவ்வளோ பெருசாக வரல. டீட்டெயில் பொறுத்த வரைக்கும் ஓகே தான். மனப்பாடம் ஃபுல்லாக ஈஸியாக தான் கொடுத்தாங்க. ஒன் வேர்ட்ஸும் ஈஸியாக தான் இருந்துச்சு. Two marks three marks easy. கஷ்டமான கொஸ்டின்னா இது டீட்டெயில் சொல்லலாம் கொஞ்சம், அது கொஞ்சம் இதுவாக தான் வந்துச்சு.
ரொம்ப இல்லை, மீடியமாக. நெடுவினா கஷ்டம், ஒன் வேர்டு கஷ்டம், மிச்சம் எல்லாம் எழுதிடலாம். அவுட் ஆஃப் சிலபஸ் தான், பாதி பாதி புக்குன்னே இருக்கான், அதனால கஷ்டம்.
ஈஸியாக இருந்ததுண்ணா. ஒன் ஹவர்ஸ் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது, மற்றபடி எல்லாமே எழுதுற மாதிரி தான் இருந்தது. எல்லாம் ஈஸியாக தான் இருந்தது. மிஸ்ஸு சொன்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லாம் வந்தது, நல்லாமே நல்லா வந்தது. ஓகே, ஈஸி தான், நல்லா தான் இருந்தது. லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் ஈஸியாக தான் இருந்தது. லாஸ்ட் இயர் வந்து கஷ்டமாக இருந்தது கொஞ்சம், இந்த வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. நிறையவே நிறையலாம் கேட்கல, கொஞ்சம் கொஞ்சம் கேட்டிருந்தாங்க. இந்த குருவினா அந்த ஃபோர் மார்க்லாம் கொஞ்சம் கேட்டிருந்தாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் கேட்கலண்ணா. நெடுவினாலாம் மாற்றி மாற்றி தான் கேட்டிருந்தாங்க. நல்லா தான் நான் ஃபீல் பண்ணேன். ஒன் ஹவர் மட்டும் தான் கொஞ்சம் பயமாக இருந்தது, மற்றபடி எதுவும் இல்லைண்ணா.
கொஸ்டின் பேப்பர் வந்து எல்லாம் ஈஸியாக தான் வந்துருந்தது. எல்லாருமே நூற்றுக்கு நூறு மார்க்கே எடுக்கலாம். ஒன் வேர்டில் வந்து பத்து கொஞ்சம் டவுட்டாக தான், எங்களுக்கு பத்து டவுட்டாக தான் இருந்தது. ஃபைவ் மார்க் தான் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நல்லா அட்டன் பண்ணிட்டேன். ஆனால் எல்லா பேப்பரும் ஈஸி தான். அவங்க சொன்ன முக்கால்வாசி கொஸ்டினே இதில் வந்துருச்சு. கா பாதி தான் வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுத்தாங்க. ஆனால் மிஸ்ஸு சொன்னது நிறையா வந்திருக்கு.
குருவினால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. த்ரீ மார்க் தான் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது சார். டூ மார்க் மனப்பாடம் அதெல்லாம் ஈஸியாக தான் சார் இருந்தது.
நெடி நல்லா டஃப்பாக இருந்தது.
Last chapter first eighth chapter seventh chapter இருந்து கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் சாப்டர்லேருந்து கேட்டாங்க. இலக்கணம் நல்லா ஈஸியாக தான் இருந்தது. நான் எடுப்பேன், எயிட்டிக்கு மேலே தான் இருப்பேன். எழுதிடலாம், மார்க் எடுத்துடலாம் ஈஸியாக அப்படின்னு தான்.
ஒன் மார்க்லாம் ஈஸியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து டூ மார்க்கில் எல்லாமே ஈஸியாக தான் இருந்தது. டூ மார்க்கில் வந்து ரெண்டு மூணு கொஸ்டின் நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து த்ரீ மார்க்கில் வந்து ரெண்டுமே நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து
சலசல வாழ்வின்னு கொஸ்டின் இருந்ததுன்னா அது முக்கியமாக வரும்னு மிஸ்ஸு சொன்னாங்க. அதெல்லாம் வந்துச்சுன்னா அதெல்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி முப்பத்தி மூணாவது சூழ் ரத்தினம் பாட வேண்டிய ஏன்னா அந்த அந்த கொஸ்டினும் ஈஸியாக தான் இருந்துச்சு. அதுவும் மிஸ்ஸு சொன்னாங்க முக்கியமான கொஸ்டின், அதுவும் வந்துச்சுன்னா.
அதுக்கப்புறம் வந்து ஆ இருபத்தாறாவது கொஸ்டின் வந்து வேதி கலப்பு இல்லாதது.
முப்பத்தாறு முப்பத்தாறு
முப்பத்தாறாவது கொஸ்டின் வந்து வேதி கலப்பு இல்லாதது மிஸ்ஸு சொன்னாங்க, வந்துச்சு. மிச்ச எல்லா கொஸ்டினும் வந்துச்சு மிஸ்ஸு சொன்னது எல்லாமே.
நாற்பத்தி நாலில் வந்து ஆ சின்ன ஆ வந்து அது மிஸ்ஸு சொன்னது வந்துச்சுன்னா மீதி நாற்பத்தஞ்சு அதே தானா, மனப்பாடமும் அதே வந்துச்சுன்னா.
அதுக்கப்புறம் திருக்குறள் ஈஸியாக இருந்துச்சு.
திருக்குறள் ஈஸியாக தானே இருந்துச்சு. இவனை கஷ்டமான கொஸ்டின் வந்து நாற்பத்தொன்று வந்து அப்புறம் முப்பத்தி ஒம்போதாவது கொஸ்டின் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுண்ணா.
நாற்பத்தொன்று
அது முப்பத்தி ஏழும் அதே மாதிரி தானா. அதெல்லாம் படிக்கவே இல்லை. மிஸ்ஸு சொன்னாங்க படிங்கடான்னு, நாங்கள் தான் படிக்க மறந்துட்டோம். ஃபஸ்ட்டு சாப்டர்லேருந்து வரும்னு நினச்சேண்ணா, பார்த்தா கடைசி எல்லாமே கடைசி சாப்டர்லேருந்து தானே வந்தது.
எந்த சாப்டர்
மீதி பாதி நடுவில் இந்த சாப்டர்லாம் அவ்வளோ வரலண்ணா. இதில் ஆ திருக்குறள் ஈஸி தானே.
திருக்குறள்லாம் ஈஸியாக தானே இருந்துச்சு.
இலக்கணம் வண்டி தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அது, ஆனால் அதுவும் எழுதிட்டோம். மிஸ்ஸு சொல்லி கொடுத்ததுனால ஈஸி ஆயிடுச்சுண்ணா. அதெல்லாம் பார்த்தோன்னே சந்தோஷமாக இருந்துச்சுண்ணா, பச்சதெல்லாம் வந்துச்சு அப்படின்னு.
பாஸ் ஆகிடுவான்,
மீதிலாம் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சுண்ணா.
பாஸ் ஆகிடுவேன் தான் வந்துச்சு. பாஸ் ஆகாதவங்க கூட பாஸ் ஆகிடுவேன் தான் நானுங்க. படிக்காதவனா முப்பத்தஞ்சு, படிக்கிறவனா எண்பது.
மோஸ்ட்லி நிறைய ஒன் வேர்ட்ஸ் வந்து புக்லேருந்து வரல. அதே மாதிரி நெடி நான் வந்து போன வருஷம் கேட்ட மாதிரி இல்லாமல் இந்த வருஷம் கொஞ்சம் ஈஸியாக கேட்டிருந்தாங்க. ஸ்கூலில் மிஸ் சொன்னது கொஞ்சம் வந்திருந்தது, நாங்கள் படிச்சது கொஞ்சம் வந்திருந்தது. திருக்குறள் வந்து கொஸ்டின் பேப்பரில் கொடுத்துட்டு அவங்களே கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இப்போ செயல் முடியுதுன்னா அந்த திருக்குறள் வந்து கொஸ்டின் பேப்பர்ல இருந்தது. அதே மாதிரியே ஃபோர் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து மரபு சொற்களே இது இது பற்றி கேட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி கொஞ்சம் டஃப் தான், ஒன் வேர்ட்ஸ் பொறுத்த அளவுக்கு. போன வருஷம் இதோட ரொம்ப டஃப்பாக இருந்தது. அதிகமாக நெடுவினால சிம்போனி தமிழர்கள் வரும்னு நினச்சேன். அதே மாதிரியே அந்த கல்வெட்டு அது வரும்னு நினச்சேன். ஆனால் அதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வரல. இலக்கண பகுதி பார்த்தீங்கன்னா புக்கில் இருந்து தான் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி கலைச்சொல் தான் கேட்கல. போன வருஷமும் கலைச்சொல் தான் கேட்கல, இந்த வாட்டியும் கலைச்சொல் கேட்கல. கலைச்சொல் ஈஸியான பகுதி தான் கேட்கல, கொஞ்சம் டஃப்பாக தான் கேட்டிருந்தாங்க. கொஸ்டின் பேப்பர் பார்த்தோன்னே கொஞ்சம் ஃபியராக இருந்ததுண்ணா. ஒன் வேர்ட்ஸ் பார்த்தோன்னே ஃபியர் இருந்துச்சு. நெடுவினா பார்க்கும்போது கொஞ்சம் பயம் ரிலீஃப் ஆயிடுச்சு. அவங்க வந்து நிறைய விட்டா சொல்கிறாங்க. அதே மாதிரி திருக்குறள் வந்து கொஸ்டின் பேப்பரில் இருக்க பார்க்காம அவங்க விட்டாங்க. அதே திருக்குறள் தான் கேட்டிருந்தாங்க. சில பேர் வந்து விட்டுக்கிறாங்க கொஸ்டின் பேப்பர்.
ஈஸியாக தான் இருந்துச்சு. நடுவினா மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு. அவுட் ஆஃப் சிலபஸ்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே புக்கின் தான். ஈஸியாக தான் இருந்துச்சு கொஷின் பேப்பர். மோஸ்ட்லி படித்தவங்களுக்கு அது ஈஸி தான், படிக்காதவங்களை பற்றி எனக்கு சரியாக தெரியல. மோஸ்ட்லி ஈஸி தான், கொஷின் பேப்பர் ஈஸியாக தான் இருந்துச்சு. எல்லாமே இம்பார்ட்டன்ட் சொன்னது எல்லாமே வந்துருச்சு. லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் ஈஸியாக தான் இருந்துச்சு. எல்லாமே எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ் தான். அதுலேருந்து கொஞ்சம் ஒரு ரொம்பவே கம்மியாக தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் last year question paper compare பண்ணும்போது இந்த வருஷம் ரொம்பவே ஈஸியாக தான் இருந்துச்சு. எல்லாமே மிஸ்ஸு சொன்னது எல்லாமே இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்ன மாதிரி மிஸ்ஸு சொன்ன இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே படித்தோம். அதுலேருந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்துருச்சு. லாஸ்ட்டில் நெடுவினா எழுத கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எழுத மட்டும் கொஞ்சம் டைம் ஆச்சு. ஏன்னா அது கொஞ்சம் யோசிச்சு எழுதுகிற மாதிரி இருந்துச்சு கொஷின்ஸு. மற்றபடி எல்லாமே ஈஸி. நாங்கள் ஒரு eighty above ninety above try பண்ணுறோம்.
ஈஸியாக தான் இருந்துச்சு எழுதுகிற மாதிரி.
படிச்சதெல்லாம் வந்துச்சு. ஒன் வேர்ட்ஸாக கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் ஈஸியாக தான் இருந்துச்சு கொஸ்டின். நெடுவினா வந்து எழுதுகிற மாதிரி இருக்குது, படித்தா எழுதலாம். நெடுவினா இப்போ வந்து நெடுவினா எழுதுறதுக்கு தான் ரொம்ப நேரம் டைம் ஆயிடுச்சு. எல்லாம் பெருசு பெருசாக இருந்துச்சு, அதனால தான் நெடுவினா எழுத டைம் ஆயிடுச்சு.
மிஸ்ஸு சொன்ன இலக்கிய இயல், அப்புறம் நெடுவினால வாடிவாசல் அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தா அது வரவே இல்லை. நெடுவினா ரொம்ப டஃப்பாக தான் கேட்டிருந்தாங்க, பாஸ் ஆகிற அளவுக்கு. அப்புறம் மிஸ்ஸு சொன்ன ஒன் மார்க்கு நாலு வந்துச்சு. அப்புறம் மிஸ்ஸு சொன்ன அந்த ஏ இயல் இசை கொஷின்ஸ்லாம் வந்துச்சு. பகுபத பகுபத உறுப்பிலக்கணம், அதில் வந்து புணர்ச்சி விதி, இதெல்லாம் ஆல்மோஸ்ட்டு ஈஸியாக கேட்டிருந்தாங்க. கொஷின் பேப்பர் பார்த்தா பாஸ் ஆகிற அளவுக்கு இருந்துச்சு. அது நாங்கள் மிஸ்ஸு சொன்னதும் வரல, சொல்லா நம்ம நாங்கள் படிக்காமல் இருப்போம், நாங்கள் படிக்காத கொஷின்ஸ் நிறைய கேட்டிருந்தான். நெடுவினால மட்டும் மனப்பாடம் ஈஸியாக கேட்டிருந்தான். ஈ மனப்பாடத்துக்கு மட்டும் ஈஸியாக அட்டன் பண்ண முடிஞ்சுது. பேப்பர்லேயே ஆன்சர் இருந்ததுனால ஈஸியாக கொஞ்சம் அட்டன் பண்ண முடிஞ்சுது. மற்றபடி கஷ்டம்னு பார்த்தா நெடுவினா நெடுவினால மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நெடுவினாவை தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன், படித்தது வந்திருக்கான்னு. அது பார்க்கும்போது கொஞ்சம் ஹர்ட்டாக இருந்துச்சு. அட் டைம் உள்ளெல்லாம் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு பாஸ் ஆகிடணுன்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
டுவெல்த் எக்ஸாம் விட ஈஸியாக தான் இருந்தது. ஆ நெடுவினா மட்டும்தான் கஷ்டமாக இருந்தது, மற்றதெல்லாம் ஈஸி தான்.